அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, புத்தாண்டு டிப்ஸ் ஒன்பது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அற்புதமான ஆண்டாக பிறந்துள்ளது. நான் சொல்லும் இந்த அற்புதமான ஆலோசனை, தாந்திரீகம், சூட்சமம் எப்படி வேணால் வச்சுக்கோங்க, அது உங்களது கெட்ட தலையெழுத்தை மாற்றும். எவ்வளவு கஷ்டம் உங்களுக்கு இருந்தாலும் சரி, நம்ம தலையெழுத்து இவ்வளவுதான்ப்பா, இனி நம்ம தலையெழுத்து மாறாதுங்கிற ஒரு சூழலில் நீங்கள் இருந்தாலும் சரி, அந்த மனநிலையில் இருந்தாலும் சரி, இதை செய்யுங்க, நிச்சயமாக உங்கள் தலையெழுத்து மாறும். திங்கட்கிழமை செய்யணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ, எல்லா திங்கட்கிழமையும் செய்யுங்கன்னு நான் சொல்லலை, எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ செஞ்சால் போதும். ரொம்ப எளிமையான சூட்சமம். சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற அற்புதமான வாட்ஸ்அப் குழு நம்ம நடத்திட்டு இருக்கோம். இந்த ஆண்டு ஒவ்வொரு மாதமும் ஐஸ்வர்யலட்சுமி பூஜை நம்ம செய்ய போகிறோம். அதை பற்றிய விளக்கங்கள் தினமும் உங்களுக்கு தேவையான மந்திரங்கள் அனைத்தும் இந்த குழுவில் பகிரப்படும். ஜனவரி பத்தாம் தேதி வரை மட்டுமே இந்த குழுவிற்கு பதிவுகள் நடைபெறும். அதே போல ஒவ்வொரு மாதமும் இருபத்தி ஓரு பணவசிய சூட்சமங்களை தெரிந்து கொள்ள பணவசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற குழுவும் நாங்கள் தொடங்கியிருக்கோம். அந்த குழுவுக்கு ஜனவரி முப்பதாம் தேதி வரை பதிவுகள் நடைபெறும். இந்த குழுக்கள் பற்றி விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதோடைய முழு விவரத்தை தருகின்றேன். இந்த ஆண்டு வாய்ப்பு கிடைக்கும் போது ஒவ்வொரு திங்கட்கிழமையும் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு போய் தரிசனம் பாருங்க. திங்கட்கிழமைய சோமவாரம் அப்படின்னு அழைப்பாங்க. ஈசனை வணங்க உகந்த ஒரு கிழமைனா அது திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமையில சிவன் கோவிலுக்கு போகணும். அப்படி போகும்போது வில்வ இலைகள் எடுத்துட்டு போகணும். வில்வ இலைகள், அதுவும் ஒற்றைப்படை கணக்கில் வில்வ இலைகளையும் ஒரு முழு தேங்காயும் வாங்கிட்டு போகணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒற்றைப்படை கணக்கில் வில்வ இலைகளையும் ஒரு முழு தேங்காயும் எடுத்துட்டு சிவன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய பூஜாரிட்ட அதை கொடுத்து சுவாமிக்கு அந்த வில்வ இலைகளை சாற்ற சொல்லுங்க. அந்த தேங்காயை சுவாமிக்கு வச்சுக்க சொல்லுங்க. நீங்க சிவதரிசனம் பார்த்துட்டு ஒரு ஐந்து நிமிடம் அந்த ஆலயத்தில் அமர்ந்து இருந்துட்டு அந்த தேங்காய் கொடுத்தீங்கல்ல, அந்த தேங்காயில் ஒரே ஒரு மூடி மட்டும் கேட்டு வாங்கிட்டு வாங்க. அதே மாதிரி வில்வ இலைகளை கொஞ்சமாக கேட்டு வாங்கிட்டு வாங்க. அதை எடுத்துட்டு வந்து உங்கள் வீட்டில் பூஜைகளை வச்சாலும் சரி, பீரோவில் போட்டு வச்சாலும் சரி, வில்வ இலைகளை தேங்காயை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அதை நீங்கள் பிரசாதமாக சாப்பிட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. சரிங்களா? இந்த சூட்சமம் உங்களது தீய கர்மாவை குறைக்கும், உங்களது பாவத்தின் சுமைகளை குறைக்கும். அதனால உங்களுக்கு தலையெழுத்து மாறும். ரொம்ப அற்புதமான சூட்சமம், செய்து பயன்பெறுங்கள். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் செய்யுங்க. எல்லா வாரமும் செய்யணும்னு அவசியம் இல்லை. எப்பெல்லாம் கிடைக்குமோ வாய்ப்பு அப்பெல்லாம் இதை செய்யுங்க. ஒரு தேங்காய் வில்வ இலை உங்க தலையெழுத்தை மாற்றும் என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்தோலி அறக்கட்டளை ஒவ்வொரு நாளும் அன்னதானங்களை மிக சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த ஆண்டு ஒவ்வொரு நாளும் கூடுதலாக நாங்கள் நிறைய பேருக்கு உணவு தானங்களை செஞ்சுட்டு இருக்கோம். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இந்த அன்னதானத்திற்கு நிதி திரட்டுவதற்காக Anandha oli Traders என்ற ஒரு நிறுவனத்தை தொடங்கியிருக்கோம். இந்த நிறுவனத்தின் கீழ் பல அற்புதமான பொருட்களை தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அந்த பொருட்களுடைய விவரங்கள் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இப்போ பொங்கல் பண்டிகை வரப்போகுது இல்லையா? இந்த பொங்கல் பண்டிகைக்காக பொங்கல் குபேர ஸ்லோக ஆஃபர் அப்படின்னு ஒரு அற்புதமான ஆஃபர் கொடுத்துருக்கேன். நான்கு பொருட்கள், எங்களது தயாரிப்பான நான்கு பொருட்கள் கொண்ட தொகுப்பை வாங்கக்கூடிய குடும்பத்திற்கு பிரத்யேகமாக தனிப்பட்ட முறையில் அவங்க குடும்பத்துக்குன்னு ஏற்ற குபேர ஸ்லோகத்தையும் குபேர பூஜை செய்யும் முறையும் சொல்லித்தர போறேன். இந்த ஆஃபர் ஜனவரி முப்பதாம் தேதி வரை மட்டுமே. இதனுடைய விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். முழு விவரத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.